ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரிஹி ஓம். ஜெய் புவனேஸ்வரி. அனைத்து டிவோட்டி நேஷன் நேயர்களுக்கும் உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்கள். guru vakra peyarchi palangal. ஆக்சுவலாக குரு வக்ர பலன்கள் தான் சொல்லணும், வக்ர பெயர்ச்சின்னு சொல்லக்கூடாது. ஏன்னா ரிஷபராசிக்குள்ளேயே அவர் பின்னாடி நகர்றாரே தவிர அவர் வந்து வேறு ராசிக்கு பயிற்சி ஆகலை. அதனால் குரு வக்ர பலன்கள் தான் சொல்லணும். இது எப்போ நடக்கிறது அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா புரட்டாசி மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி, அதாவது அக்டோபர் ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இரவு ஒம்போதரை மணி பத்து மணிக்கு மேலே தான், October ninth two thousand twenty four ராத்திரி ஒம்போதே முக்கால் மணிக்கு மேலே தான் vakra peyarchi ஆரம்பம். vakra peyarchi மிருகசீரிஷம் நட்சத்திரம் இரண்டாம் பாதத்தில் ரிஷபராசியிலே இருக்கார், பின்னோக்கி நகர துவங்குறாரு. இது எத்தனை நாள் வரைக்கும் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா குரு வக்ரம் அப்படிங்கிறது வந்து தை மாதம் இருபத்தி இரண்டாம் நாள், குரோதி வருடம் தை மாதம் இருபத்தி இரண்டாம் நாள், அதாவது two thousand twenty five February நாலாம் தேதி வரைக்கும் குரு வக்ரகதியில் இருக்கார். பிப்ரவரி நாலாம் தேதி அன்னைக்கு ரோகிணி மூணாம் பாதத்தில் அந்த இடத்துல ட்ராவல் பண்ணும்போது வக்ர நிவர்த்தி அடைகிறாரு. What is this வக்ரம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ரெட்ரோகிரேட் அப்படின்னு இங்கிலீஷில் சொல்லுவாங்களே சார், அது என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, இது வந்து illusion, travelling illusion of Jupiter. அதாவது குரு பகவான் டிராவல் பண்ணும்போது பயணிக்கக்கூடிய வகையில் சூரியன் இந்த குருலேருந்து ஐந்து ஆறு ஏழு எட்டு ஒன்பது ஆகிய இடங்களில் சஞ்சாரம் பண்ணும் காலம் நம்ம பூமியிலேருந்து பார்க்கும்பொழுது சூரியன் முன்னாடி போவார், இவர் பின்னாடி நகர்ற மாதிரி தெரியும். அதாவது இல்யூஷன் இது. நம்ம எப்படி வந்து டூ வீலரில் போயின்னு இருக்கோம், காரில் போகிறவங்க ஃபாஸ்ட்டாக போகும்பொழுது அவங்கள பொறுத்த வரைக்கும் நம்ம பின்னாடி இருக்கிற மாதிரி தான். இது ட்ரெயின்லேயும் தெரியும், ட்ரெயினில் போகும்பொழுதும் இந்த மாதிரி நடக்கும். அதுவும் நீங்கள் ட்ரெயினில் போகும்பொழுது பஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா பஸ்ஸு பின்னாடி போகிற மாதிரி இருக்கும், பின்னாடியே இருக்கிற மாதிரி இருக்கும், நம்ம முன்னாடி போகிறோம். இந்த சூரியன் முன்னாடி போகக்கூடிய ஃபாஸ்ட்டாக போகக்கூடிய காலத்தை தான் கிரகங்கள் பார்க்கறதுக்கு பின்னாடி போகிற மாதிரி, இங்கேருந்து பார்க்கறதுக்கு, பூமியிலேருந்து பார்க்கறதுக்கு அந்த மாதிரி ஒரு இல்யூஷன் தோன்றது. அந்த இல்யூஷனுக்கு பேர் தான் வந்து குரு வக்ரம்னு பேர். இந்த குரு வக்ரம் என்னென்ன பலன்களை கொடுக்கும் அப்படின்னா, பொதுவாக வக்ர கிரகங்கள், ரெட்ரோகிரேட் கிரகங்கள் நெகட்டிவ் பலன்களை கொடுக்கும். இருக்கக்கூடிய இடத்துல இத்தனை நாளாக நல்ல பலன்களை கொடுத்தா நெகட்டிவ் பலன்களை கொடுப்பாரு, நெகட்டிவ் பலன்களை கொடுத்துருந்தா நல்ல பலன்களை கொடுப்பாரு. இதில் இன்னொரு விஷயமும் இருக்குது. உங்கள் ஜாதகத்தில், ஜனனகால ஜாதகத்தில் இந்த குரு வக்ரகதியில் இருந்தார்னா இந்த வக்ரகதி காலம், அதாவது கோச்சாரத்தில் வக்ரகதி காலம் உங்களுக்கு பொற்காலமாக இருக்கும், நற்பலன்கள் தரக்கூடிய காலமாக இருக்கும். குரு வக்ர காலம் அப்படின்னு சொல்லக்கூடிய அக்டோபர் ஒன்பது முதல் பிப்ரவரி நாலாம் தேதி வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு நவம்பர், டிசம்பர், ஜனவரி, பிப்ரவரி, கிட்டத்தட்ட ஒரு நாலு மாதம்னு வச்சுக்கோங்களேன். இந்த நாலு மாசத்துல அதிகமான நற்பலன்கள் கிடைக்கக்கூடிய ராசிகள் யாருன்னு பார்த்தீங்கன்னா ரிஷப ராசிக்கு நற்பலன்கள் கிடைக்கும். ராசியிலேயே ரிஷப ராசியிலே குரு வக்ரகதி அடைகிறாரு.
அதே மாதிரி துலாம் ராசி நண்பர்களுக்கும் அதிகமான நற்பலன்கள் கிடைக்கக்கூடிய வகையில் இருக்கு. இதை தவிர சிம்ம ராசிக்கும் நற்பலன்கள் கிடைக்கும், கடகராசிக்கும் அமோகமான பலன்கள் கிடைக்கும், மேஷ ராசிக்கு வருமானம் அதிகரிக்கும், குடும்பத்தில் சுப விஷயங்கள் பற்றிய பேச்சுவார்த்தைகள், விருச்சிக ராசிக்கு வளர்ச்சி பணிகளில் ஈடுபடக்கூடிய வாய்ப்புகள், செல்வாக்கு அதிகரித்தல் போன்ற எல்லா விதமான நற்பலன்களும் ஏற்படும். ஆக்சுவலாக பார்த்தா இந்த குரு வக்ர காலம்ங்கிறது வந்து அக்டோபர் ஒன்பது முதல் பிப்ரவரி நாலாம் தேதி வரைக்கும் இருக்கக்கூடிய காலகட்டத்தில் பன்னெண்டு ராசிக்குமே இன்க்ளூடிங் கும்பம், மீனம், மகரம் இந்த மூணு ராசிக்காரங்களுக்கும் கூட நல்ல பலன்களை தரக்கூடிய வகையில் தான் இருக்காரு. இதில் அஷ்டம சனி அனுபவிக்கக்கூடிய கடகராசி நண்பர்களுக்கும் மேம்போக்கான கஷ்டங்களை தந்துவிட்டு அடி ஆழமாக உங்களுக்கு பல நல்ல விஷயங்களை, அனுபவங்களை, மரியாதைகளை கொடுக்கக்கூடிய வகையில் இருக்காரு. ஸோ இந்த குரு வக்கர காலம்ங்கிறது சொல்லக்கூடிய அக்டோபர் ஒன்பது முதல் பிப்ரவரி நாலாம் தேதி வரை, நாலு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரை அனைத்து ராசி நண்பர்களுக்கும் ஓரளவுக்கு, அதாவது ஒரு சிக்ஸ்டி பர்சன்ட் எல்லாருக்குமே நல்ல பலன்கள் தான் கொடுக்க போறார் குரு பகவான். இதனால உங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் அமைய போகிறது, உங்களுடைய ராசிக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத இப்ப பார்க்க போறோம். மிதுன ராசி. அன்பார்ந்த மிதுன ராசி நண்பர்களை பொறுத்த வரைக்கும் விரயஸ்தானத்தில் இருக்கிற குரு வக்ரகதி அடையிறது ஒரு யோகம். ஆக்சுவலாக விரயஸ்தானத்தில் வந்ததுனால அவர் செலவுகளை கொடுத்தாரு, வெளிநாட்டு பயணத்தை ஏற்படுத்தி கொடுத்தாரு, தாயாரின் ஆரோக்கியத்தில் முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுத்தாரு, வீடு மனை சார்ந்த செலவுகள் ஏற்படுத்தி கொடுத்தாரு. ஆனால் இப்போ வக்ரகதி அடையிறதுனால அந்த செலவுகள்லாம் வருமானமாக மாறக்கூடிய வகையில் இருக்கு. அயல்நாட்டு தொடர்புகள் மூலமாக வியாபாரம் செய்பவர்கள், அயல்நாட்டு தொடர்புகள் மூலமாக உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கெல்லாம் இந்த வக்ர காலம் அமோகமான பலன்களை தரும். தசமஸ்தானாதிபதி விரயஸ்தானத்தில் வக்ரகதி அடைந்து பின்னோக்கி நகர்வதன் மூலமாக உங்களுக்கு சுகங்கள் அதிகரிக்கும், காரிய வெற்றி ஏற்படும். நீங்கள் வழக்கில் ஏதாவது தொடர்பு இருந்ததுன்னா அந்த வழக்கு உங்களுக்கு சாதகமாக தீர்ப்பு வரும். உங்களுடைய வழக்குகளால் ஏற்றம் பெறக்கூடிய வாய்ப்புகள்லாம் இருக்குது. வியாபாரத்தில் இருப்பவர்களுக்கும் சரி, உடன் பிறந்தவர்களால் ஏற்பட்ட மனக்கசப்புகளுக்கும் சரி விமோசனம் தரக்கூடிய காலகட்டமாக இந்த காலகட்டம் இருக்கும். இந்த குரு வக்கரம், அதாவது அண்ணன் தம்பிக்குள்ள பங்காளி சண்டை இருக்குது அப்படின்னா அவர்களுக்கு பணத்தை கொடுத்து செட்டில் பண்ணுவீங்க. செலவாகுமேன்னு கவலைப்படாதீங்க, அதுக்கேற்ற மாதிரி வருமானம் வந்துன்னு இருக்கு. வருமானத்திற்கு குறைவு இருக்காது. பெற்றோர், குறிப்பாக தந்தை உங்களுக்கு சப்போர்ட்டிவாக இருப்பார். தந்தையின் ஆரோக்கிய விஷயத்தில் இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். தந்தைக்காக செலவுகள் ஏற்பட்டதுன்னா அது மருத்துவ செலவுகளாக இருக்குமே தவிர வேறு நெகட்டிவ் செலவுகள் இல்லை. அதனால நீங்கள் தைரியமாக இருக்கலாம். தந்தையின் ஆரோக்கிய விஷயத்தில் இருந்த குழப்பங்கள் நிவர்த்தி ஆகிறதுனால உங்களுக்கு ஒரு தெளிவு கிடைக்கும். இந்த தெளிவின் மூலமாக குடும்ப நிம்மதிக்கு வழிவகுக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. குழந்தைகள், படிக்கிற குழந்தைகள், இந்த மிதுன ராசியில பிறந்த படிக்கிற குழந்தைகள் உங்களுடைய மேல் படிப்புக்கு உண்டான முயற்சிகளில் வெற்றி அடைவீர்கள். மேல் படிப்பில் நீங்கள் பெரிய சாதனைகள் செய்வதற்கு வாய்ப்பு இருக்கு. நான் உத்தியோகத்தில் இருக்கேன் சார், ஆஃபீஸில் ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன், ஆனால் சைடில் வந்து நான் வந்து எம்பிஏ படிக்கிறேன், இல்லை வேறு ஏதாவது கோர்ஸ் படிக்கிறேன்னா இந்த கோர்ஸை நீங்கள் சக்ஸஸ்ஃபுல்லாக முடிக்கிறதுனால உங்களுக்கு அஃபீஷியலாக ஒரு இன்க்ரிமெண்ட், ஒரு ப்ரமோஷன், ஒரு பதவி உயர்வு, ஒரு எலவேஷன் கிடைக்கிறதுக்கு உண்டான யோகம் இருக்கும். அதே சமயம் திருமண வயதில் இருப்பவர்களுக்கு திருமண யோகம் கைகூடுகின்ற நேரமாக இந்த காலகட்டம் இருக்கும். இந்த காலகட்டத்தில் நீங்கள் திருமண வயதில் இருந்தால் உங்களுக்கு திருமண பேச்சுவார்த்தைகள் சக்ஸஸ்ஃபுல்லாக முடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இன்ஃபேக்ட் இன்னும் சொல்ல போனால் இளம் வயதினராக இருந்தால் ஒரு இருபத்தெட்டு வயசு முப்பது வயசுக்குள்ளே இருந்தால் உங்கள் மனதிற்கு பிடித்தவர்களை, இன்ஃபேக்ட் இன்னும் சொல்லணும்னா இருபத்தி நாலு வயசுக்குள்ளே இருந்தால் உங்கள் மனதிற்கு பிடித்தவர்களை சந்திக்கக்கூடிய வாய்ப்பும் அவர்களிடம் மனதை பரிமாறிக்கொள்ளும் வாய்ப்பும் ஏற்படுகின்ற காலகட்டமாக இந்த வக்கர காலம், குரு வக்கர காலம் ஏற்படக்கூடிய வகையில் இருக்கு. ஆரோக்கிய விஷயத்தில் இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். உங்கள் உடம்புல இருக்கக்கூடிய அசதிகள் மறந்து முன்னேற்றத்தை காணக்கூடிய, புத்துணர்ச்சி பெறக்கூடிய வாய்ப்புகள்லாம் இருக்குது. ஸ்திர சொத்துக்கள் வாங்குறதுக்கு உண்டான முயற்சிகளில் உங்கள் வீட்டில் உங்கள் குடும்பத்தில் இருக்கிறவங்க கூட சேர்ந்து சொந்த வீடு வாங்குறதுக்கு, இல்லை நிலம் வாங்கி போடுறதுக்கு, விவசாய நிலம் வாங்கி போடுறதுக்கெல்லாம் முயற்சி எடுத்தால் அமோகமான பலன்கள் ஏற்படும். பூர்வீக சொத்து விஷயத்திலோ இல்லை பூர்வீக இடத்துல சொத்து வாங்குறதுக்கோ வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இதன் மூலமாக உங்களுடைய ஸ்திர சொத்துக்களின் ஆசை அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். இந்த வக்கர காலம் உங்களுக்கு அமோகமான நற்பலன்களை தரக்கூடிய வகையில் இருக்குது. வருமானத்தை தரக்கூடிய வகையில் இருக்குது. செல்வாக்கை தரக்கூடிய வகையில் இருக்குது. மூத்த சகோதர சகோதரிகளுடன் இருந்து வந்த மனஸ்தாபங்கள் விலகும். உடன்பிறப்புகளால் ஆதாயம் ஏற்படுகின்ற காலகட்டமாக இந்த குரு வக்கர காலம் இருக்கக்கூடிய வகையில் இருக்கு. இந்த காலகட்டத்தில் நீங்கள் செய்ய வேண்டிய பரிகாரம், அதாவது குரு வக்கர காலத்தில் அக்டோபர் ஒன்பதுலேருந்து பிப்ரவரி நாலாம் தேதிக்குள்ளார இந்த மிதுன ராசி நண்பர்கள் செய்ய வேண்டிய பரிகாரம் குருவை சாந்தப்படுத்துவதற்கு. ஏன்னா வக்கரகதியில் விரயஸ்தானத்தில் இருக்கிறதுனால திடீர் செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் அந்த திடீர் செலவுகளை சமாளிக்கக்கூடிய வகையில் இருக்கிறதுக்கு தான் நீங்கள் வழிபாடு பண்ணணும். அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டிய வழிபாடு சிவபெருமான் வழிபாடு, அதாவது சர்வேஸ்வரன் வழிபாடு செய்ய வேண்டும். சர்வேஸ்வரனை தினமும் தியானித்து வாருங்கள். திங்கட்கிழமை தோறும் சிவபெருமானுக்கு உண்டான அந்த சிவலிங்க திருமேனிக்கு நல்லெண்ணெய் காப்பு சாற்றுங்கள். அப்படி இல்லைன்னா தேன் அபிஷேகத்துக்கு வாங்கி கொடுங்க, தேனை வாங்கி கொடுங்க. இதன் மூலமாக உங்கள் வாழ்க்கையில் சந்தோஷம் மட்டுமல்லாமல் ஸ்மூத்தான வாழ்க்கை அமையறத்துக்கும் நிம்மதியான வாழ்க்கை அமையறத்துக்கும் அந்த சர்வேஸ்வரன் துணை இருப்பார். இந்த குரு வக்ர பலன்கள் உங்கள் ராசிக்கு சொல்லப்பட்டுள்ள பரிகாரங்களை செய்வதன் மூலமாகவும் உங்களுடைய குலதெய்வ வழிபாட்டின் மூலமாகவும் உங்களுக்கு நன்மைகள் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்புகள் ஏற்படும். உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தில் குரு வக்ரகதியில் இருந்தால் இன்னும் நற்பலன்கள் அதிகரிக்கும். பொதுவாகவே இந்த குரு வக்ர பலன்கள் எல்லாருக்குமே நல்லதாக இருக்குது, கவலைப்பட வேண்டாம். பட் இருந்தாலும் சின்ன சின்ன சங்கடங்கள் கூட எதுக்காக கொடுக்குறாரு அப்படின்னா நமக்கு அனுபவத்தை கொடுக்கறதுக்காக தான். மேலும் உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகங்களை தெரிந்து கொள்வதற்கும் அடியனை தொடர்பு கொண்டு பேசலாம். கீழே கொடுக்கப்பட்டுள்ள வாட்ஸ்அப் மற்றும் டைரக்ட் நம்பர்களை தொடர்பு கொண்டு உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.